இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, அவருடைய சித்தத்தின்படி நம்மை நடத்துவாராக. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், John chapter fifteen verse five. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆண்ட ஆண்டவர் இங்கே பா அவர் சீஷர்களை பார்த்து சொல்கிறார், நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். நீங்கள் என்னில் நிலைத்திருந்தீர்கள் என்று சொன்னால், நான் உங்களில் நிலைத்திருந்தேன் என்று சொன்னால், ஒருவன் என்னிலும் நான் அவனில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அவரால் அன்றி நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது. Let our result speak. நாங்கள் செய்கிற காரியங்கள், அதனால் வருகிற பலன்கள் பேசட்டும். இங்கே கனி என்று சொல்லப்படுவது ஒரு வகையிலே கனி கொடுக்கிற வாழ்க்கை, இன்னொரு விதத்திலே பார்த்தால் RESULTS. நம்முடைய ரிசல்ட் மற்றவர்களுக்கு பேசட்டும். நாங்கள் செய்கிற காரியத்துடைய பலன் பெரிதாக, நாங்கள் நாங்கள் சொல்லுகிற காரியத்தை பார்க்கலாம், நாங்கள் செய்கிற காரியத்துடைய பலன் அது பேசட்டும். Let our result speak. ஒருவரும் ரிசல்ட்டை ஆர்கியூ பண்ண முடியாது. நாங்கள் சொல்லுகிற காரியத்தை எங்களுடைய பிரின்சிபலை அவர்கள் ஆர்கியூ பண்ணலாம், நாங்கள் சொல்லுகிற காரியத்தை அவர்கள் ஆர்கியூ பண்ணலாம். ஆனால் ரிசல்ட்டை யாரும் ஆர்கியூ பண்ண முடியாது. Let our result speak. ஆண்டவருக்காக நாங்கள் சொல்லுகிற காரியத்தை பார்க்கலாம், நாங்கள் செய்கிற காரியங்கள் அது பெரிதாக பேசும், அதனுடைய சத்தம் பெரிதாக இருக்கும். அப்படியாக நாங்கள் செய்கிற காரியத்துடைய பலன்கள் பேசட்டும். யோவான் அப்போஸ்தலர் நடபடிகள் நாலாம் அதிகாரத்தில் இன்னொரு ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரத்திலிருந்து நாலாம் சம் அதிகாரம் வரை ஒரே காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிறவியிலிருந்து, தாயின் வயிற்றிலிருந்து, மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்கிற இடத்தில் பிச்சை கேட்கும்படி நாள்தோறும் அவனை அலங்கார வாசலில் எனப்பட்ட தேவாலய வாசலண்டையில் வைப்பார்கள். பேதுரும் யோவானும் அவனை சொஸ்தமான சொஸ்தமாக்கின காரியத்தை மூன்றாம் அதிகாரத்தில் பேச பார்க்கிறோம். நாலாம் அதிகாரம் முதல் தொடர்ச்சியாக பரிசேயர்கள் அவர்கள் எப்படியாக துன்பப்படுத்தினார்கள், இயேசு நாமத்தை பற்றி பேசக்கூடாது என்று எப்படி கட்டளை கொடுத்தார்கள், இயேசு மரித்தெழுந்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லக்கூடாது என்று எப்படி கட்டளை கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் அவர்கள் அருகே நின்றபடியினால், நிற்கிறதை கண்டபடியினால் எதிர்பேச அவர்களுக்கு இடமில்லாமல் போயிற்று. அவர்கள் வார்த்தையினாலே பேதுருவும் யோவானோடும் தர்க்கித்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த காரியத்துடைய ரிசல்ட் பக்கத்திலே இருக்கும் போது அவர்களால் எதிர் பேச முடியவில்லை. அவர்கள் ரிசல்ட்டை பார்த்தார்கள். பேதுருவும் யோவானும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுகத்தை கொடுக்கிறவர், அவரால் அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரை அவரால் எல்லாம் செய்ய முடியும், சப்பானியை எழுப்ப முடியும். அவருடைய நாமத்திலே சுகம் உண்டு, அவருடைய நாமத்திலே வல்லமை உண்டு, அது ஒரு நாமம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பேசும்போது அவர்கள் எதிர் பேசினார்கள். ஆனால் அவர்கள் செய்த காரியத்துடைய ரிசல்ட், ஒரு முடவனை தாயின் வயிற்றிலிருந்து முடவனாக பிறந்த சப்பானியை பிறந்த ஒரு மனிதனை உயிரோடு அஹ், ச- சப்பானி அந்த நோய் இது நோயிலிருந்து எழுப்பின போது, அந்த இன்ஃபார்மிட்டிலிருந்து எழுப்பின போது அவர்களால் எதிர்பேச முடியாமல் போயிட்டு. Let our result speak. அவர்கள் நம்முடைய ரிசல்ட்டை ஆர்கியூ பண்ண முடியாது பிரியமானவர்களே. நம்முடைய ரிசல்ட்டை ரிசல்ட்டோடு யாரும் ஆர்கியூ பண்ண முடியாது. அந்த ரிசல்ட் அவர் ப்ரூவ் பண்ணும். அப்படியான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கட்டும். நீ தேவனுக்காக கொடுக்கிறாயே, தேவனுக்காக கொடுக்க தேவையில்லை என்று பேசுகிற மக்களோடு உங்களுடைய ஃபைனான்சியல் பிளஸிங் பேசட்டும். நீ தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை, மற்றவர்களும் அப்படியாக செய்கிறார்கள், நீ ஏன் இப்படியாக கீழ்ப்படிந்து இந்த காரியத்தை செய்கிறாய்? உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற ஆசீர்வாதம், உங்களுடைய வேலையிலே வருகிற பதவி உயர்வு, உங்களுக்கு கிடைக்கிற பெரிதான உங்களுடைய வேலையிலே கிடைக்கிற பெரிதான உயர்வு, உங்களுக்கு கிடைக்கிற பெரிதான வேலை, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் அவர்களோடு பேசட்டும். நாங்கள் அவர்களோடு பேச தேவையில்லை, ஆர்கியூ பண்ண தேவையில்லை. எங்க சொ- பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறார், ஒரு வழக்கு வா- வாத வாத வழக்கு செய்ய மனதாயிருந்தார், வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அவன் அறிய கடவன். வாக்குவாதம் செய்வதனால் ஒன்றும் சாதித்து விட முடியாது, ப்ரூவ் பண்ண முட- முடியாது. ஆனால் நம்முடைய ரிசல்ட்டினால் ப்ரூவ் பண்ண முடியும். நம்முடைய ரிசல்ட்டினால் ப்ரூவ் பண்ண முடியும். கர்த்தருக்காக நீ இப்படியான இப்படியான காரியங்களை செய்கிறாயே, உன்னுடைய நேரத்தை எல்லாம் கர்த்தருக்காக செலவழிக்கிறாயே என்று சொல்கிறவர்களோடு நம்முடைய ரிசல்ட் பேசட்டும். கர்த்தருக்கு நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் பேசட்டும். அந்த வேதனை இல்லாத ஆசீர்வாதம் பேசட்டும். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அந்த ப்ரொடெக்ஷன் அது பேசட்டும். அப்படியாக நம்முடைய ரிசல்ட் பேசட்டும். Let our result speak.